வீடியோ பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்த சர்வைவர் சீரீஸை பற்றி தான் தமிழில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. ஸோ வாங்க இன்றைக்கி Survivor series எப்படி இருந்ததை பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி சர்வைவர் சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் அதிகமாக கலந்துக்கிட்டாங்க. ஸோ இதிலிருந்து பார்த்தீங்கன்னா சர்வைவர் சீரீஸ்லேயே அதிகமாக கலந்து கொண்ட ரசிகர்கள் அப்படின்ற Survivor series வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2025 இது வந்து பார்த்தீங்கன்னா சாதனை படைச்சிருக்குது. ஸோ முதல் மேட்சாக பார்த்தீங்கன்னா நம்ம சார்லட் பிளேயர் அண்டு ஆஸ்கா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உமன் வார் கேம் வந்து ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ இஎஸ்கே அண்டு பெக்கி லஞ்ச் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் அங்கே வர்றாங்க. ஸோ பெக்கி லஞ்ச் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கோட வந்திருப்பாங்க. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இஎஸ்கே அண்ட் சார்லட் பிளேயர் இவங்கள பார்த்தீங்கன்னா செமையாக அட்டாக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய அலெக்சா பிளேஸ் அப்படி பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் என்ட்ரி ஆகி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து அதிகமாக கொடுத்துருந்தாங்க. ஸோ இஎஸ்கை அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா செமையாக இருந்தது. ஸோ லாஸ்ட் லெஜண்ட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட் மேட்சாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ப்ளே பண்ணுறாங்க. ஸோ மேட்ச் வந்து தரமாக முடிஞ்சிருந்தது. ஆஸ்கார் டீம் வந்து பார்த்தீங்கன்னா தோத்துட்டாங்க. நம்ம ரியா ரிப்ளி டீம் வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஸோ பெக்கி லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா செமையாக அடி வாங்கிட்டு போயிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம Jhon cena ரிட்டர்ன் வர்றாரு. ஸோ இன்டர்கண்டினல் சாம்பியனுக்கு வர்றாரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாமினிக் ஸ்டீரியோவுக்கு வந்து செமையான அட்டாக்கை கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஸோ Dominik Mysterio தான் இங்கே தோத்துருவாரு அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு கிக்கை வந்து Jhon cena போட்டுக்கிட்டு இருந்தார். ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம லிவ் மோர்கன் அவங்க வந்து ரிட்டர்ன் ஆகியிருந்தாங்க. ரிட்டர்ன் ஆகி நம்ம Dominik Mysterio வந்து அட்டாக் பண்ணாங்க. ஸோ அதுதான் ட்விஸ்ட்டுன்னு பார்த்தா அது ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டாக நம்ம Jhon cena வந்து அட்டாக் பண்ணிட்டாங்க நம்ம லிவ் மோர்கன். Dominik Mysterio வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக அவனுடைய கிக்கை போட்டு பார்த்தீங்கன்னா அவனுடைய டைட்டிலை திரும்பவும் எடுத்துட்டான். Jhon cena வந்து இந்த மேட்ச்சில் தோத்துட்டான். ஸோ டாமினிக் ஸ்டீரியோவுக்கு ஒரு வரலாறு படைத்த ஒரு வெற்றி. ஸோ Jhon cena வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாலும் கவலை இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் கிட்ட ஒரே பெறுகிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நான் டோர்னமெண்ட்டில் யாரோட மோதுவாதுன்னு தெரியல. பட் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மேட்ச் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம உமன் சாம்பியனுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கி பெல்லா அண்ட் ஸ்டெஃபனி வான்குயர் இவங்க வந்து மோதுறாங்க. ஸோ இந்த மேட்சுமே பார்த்தீங்கன்னா பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாமல் தரமாக ஸ்டார்ட் ஆகி நல்லபடியாக போய்கிட்டு இருந்தது. நம்ம நிக்கி பெல்லா எப்படியும் அவங்க தான் தோப்பாங்கன்றது தெரியும். பட் ஒரு மேட்சாக இது வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸ்டெஃபனி வான்குயர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை செமையாக கொடுத்து அவங்களுடைய டைட்டிலை பார்த்தீங்கன்னா திரும்ப அவங்களே தக்க வச்சுட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட் மேட்சாக நம்ம மென்ஸ் வார் கேம் அங்கே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ CM punk தான் பார்த்தீங்கன்னா இந்த கேமை வந்து தொடங்கி வைக்கிறாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் ஆப்போனன்ட் டீமில் வந்து அவர் என்ட்ரி ஆகுறாரு. இவருடைய மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா செமையாக போய்கிட்டு இருந்தது. நம்ம ட்ரூ மேக்னெட்ரிக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா CM punk வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ இதுலையுமே பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் 5 மினிட்ஸுக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நம்ம Cody Rhodes வர்றாரு. அடுத்து இந்த Survivor series பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டாக ஒவ்வொருத்தவங்களும் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆகிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி Brock Lesnar வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பெண்டை கழட்டிக்கிட்டு இருந்திருப்பார். ஸோ அவருடைய ரிட்டர்ன் மூலமாக பார்த்தீங்கன்னா அந்த Jey Uso and Cody Rhodes and CM Punk இவங்களை 3 பேர்த்தையுமே வெளுத்து எடுத்துட்டாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் மேனாக பார்த்தீங்கன்னா நம்ம Roman Reigns அவர் வந்து என்ட்ரி ஆகுறாரு. என்ட்ரி ஆகி பார்த்தீங்கன்னா நம்ம Brock Lesnar அவரை வந்து கதிகலங்க வச்சுட்டாரு. ஸோ நம்ம Brock Lesnar பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டாரு. நம்ம Roman Reigns வரும்போதே அங்கே போய் ஆப்போனண்ட்டில் நிற்பார், நம்ம ரோமன் ரெயின்ஸை வரவிடாமல். பட் Roman Reigns வந்து பார்த்தீங்கன்னா செமையாக ஓடி வந்து 4 பஞ்ச் பேக் டு பேக் கொடுத்துருப்பாரு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அவருடைய அடியாக இருக்கும். இங்கே ரிங்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இல்லை இன்னைக்கு நம்ம ரோமன் ரெயின்ஸினுடைய பெர்ஃபார்மன்ஸு. ஸோ ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா நம்ம Brock Lesnarகிட்ட ஒரு கிக்கை வாங்கிட்டாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேஜ் உள்ள அந்தளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இல்லை. நம்ம ஃபுல்லாமே இன்றைக்கி Brock Lesnar performance தான் செமையாக இருந்தது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாஸ்க் அணிந்து பார்த்தீங்கன்னா யாரோ வந்திருந்தாங்க. அவருடைய கிக்கை பார்த்தீங்கன்னா நம்ம செத்ரோலின் தான் ரிட்டர்ன் ஆயிருக்காரு, அது நல்லாவே தெரியுது. ஸோ இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா நம்ம பிரான் பிரேக்கர் அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய கிக்கை போட்டு ஸோ அவங்களுடைய டீம் வந்து பார்த்தீங்கன்னா செமையாக இன்னைக்கு வின் பண்ணிட்டாங்க. நம்ம கூட ரோமன் ரெயின்ஸ் டீம் தான் வின் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். பட் இங்கே Brock Lesnar டீம் அவங்க டீம் வந்து வெற்றியை பதிவு செஞ்சுட்டாங்க இந்த சர்வைவர் சீரீஸில். அடுத்தா பார்த்தீங்கன்னா Cody Rhodes and Roman Reigns CM Punk இவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு சந்திப்பு இருந்தது. இந்த சந்திப்பு எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சது தான். ஸோ இங்கே Roman Reigns வந்து பார்த்தீங்கன்னா யாரு கூட மோத போடுவாருன்னு தெரியல. இந்த Survivor series எப்படி இருந்தன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.